அடுத்தது எல்லாரும் ஓரையை பத்தி சொல்லியிருப்பாங்க. நான் வந்து இந்த ஓரையை பரிகாரமாகவும், இப்ப எப்படி நீங்க நம்ம திசையை வந்து எடுத்துக்கிட்டோம், நம்ம நல்ல ஒரு அதிர்ஷ்டம், அதே மாதிரி எனக்கு காரிய தடங்கள் எல்லாம் சொல்றாங்க. எனக்கு நவகிரகங்கள் வந்து நல்லா இல்லை, எனக்கு நவகிரக தோஷம் இருக்கு, ராகு தோஷம் இருக்கு, கேது தோஷம் இருக்கு, எல்லாமே சொல்றீங்க இல்லையா? இந்த தோஷத்தை சிம்பிளான முறையில நான் ஒரு பரிகாரம் மூலியமாகவும் உங்க ஓரை மூலியமாகவும் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ஓகேங்களா?
நவகிரக தோஷம் நீக்கும் ஓரை பரிகாரம்.
நவகிரக அனைத்து தோஷங்களையும் நீங்க செய்யற வழிபாட்டின் மூலியமாக, உங்க ஓரையின் மூலியமாக உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். ஓகே, இப்போ நம்மளுக்கு ஓரை அப்படின்னா என்ன? ஒரு மணி நேரத்திற்கு ஒரு முறை மாறிக்கொண்டிருப்பது ஓரை இல்லைங்களா? ஹவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த ஓரையை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? நம்ம எப்படி இப்ப நிறைய பேத்துக்கு வந்து ஓரை பார்த்தவன் சோரை போவதில்லை, இதுதான் கணக்கு. அப்போ ஓரை பார்த்து ஒரு விஷயத்த செய்யறதுக்கு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இந்த ஓரையில பணம் கொடுக்கலாம், இந்த ஓரையில பணம் வாங்கலாம், இந்த ஓரையில வீடு கட்டுறதுக்கு ஏதாவது நம்ம செயல்முறைப்படுத்தலாம், லோன் வாங்கலாம், நல்ல விஷயங்கள் பேசலாம், பேசக்கூடாது, இப்படி பல வழிகளை நம்ம சொல்லியிருக்கோம். அப்போ நம்ம ஒவ்வொரு நிமிஷமும் அந்த ஓரையை பார்த்துட்டு இருக்க முடியாது இல்லையா? ஒரு பொதுவான ஒரு கான்செப்ட் என்னன்னா, பிராக்டிக்கலா நம்ம அப்படி பார்க்க முடியாது. சரி, ஆனா நான் சொல்றது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா சண்டே, ஞாயிற்றுக்கிழமையில முதல் ஓரை எப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப சூரியனுடைய தான் ஞாயிற்றுக்கிழமை. அப்போ சண்டே ஞாயிற்றுக்கிழமையில முதலில் வரக்கூடிய ஓரை சூரியன், முதல் ஓரை சூரியன். அப்போ சூரியனுடைய ஓரை முதல்ல 6 to 7, எப்பவுமே சூரியன் உதித்ததுக்கு அப்புறம் தான் வரும். 6ல இருந்து 7 மணிக்கு முதல் ஓரையாக நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகக்கூடிய அமைப்பு சூரியன். ஞாயிற்றுக்கிழமைனா சூரியன், திங்கக்கிழமைனா சந்திரன், செவ்வாய்க்கிழமைனா முதல் ஓரையெல்லாம் நம்மளுடைய கிழமைகள் வழியில இருக்கு, அதுல ராகு கேது சொல்லுவாங்க. ஓகே, இப்போ நான் இதை ஒரு பரிகாரமா தான் சொல்லிட்டு இருக்கேன். ஒவ்வொரு வீட்லயும் திருமணமாகாத பெண்கள் இருப்பாங்க, நிறைய வீட்டுல வந்து உடல் நோயால ஏதாவது ஒரு பிரச்சனையில நீங்க வந்து அதுல சிக்கியிருப்பீங்க, பணம் போட்டு விரயமாயிருப்பீங்க, பணம் வந்து முடக்கமாயிருக்கும். அப்போ நான் சொல்ற சின்ன சின்ன விஷயம், ஓரை இந்த சூரியன் ஓரையில ஞாயிற்றுக்கிழமையில அந்த முதல் 6 to 7, 6 மணிலிருந்து 7 மணிக்குள், 6 to 7ல ஒரு சின்ன பிள்ளையார் எடுத்துக்கோங்க. பிள்ளையாருன்னா மஞ்சள் எடுத்துக்கோங்க. குரு என்பவர் மஞ்சள், குரு பகவான் வந்து மஞ்சள். அப்போ மஞ்சள் எடுத்துக்கோங்க. எல்லாரும் நார்மல் மஞ்சள் எடுக்க சொல்லுவாங்க. நான் வந்து கஸ்தூரி மஞ்சள் எடுத்துக்கோங்க, இல்ல திருமஞ்சனத்திலேயே மஞ்சளா எடுத்துக்கோங்க. திருமஞ்சனமும் கஸ்தூரி மஞ்சளும் கலக்கி வச்சுக்கோங்க. இதை ரெண்டையும் பச்சை கற்பூரத்தை அதை கொஞ்சம் பொடிச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போதும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்க ஒரு தட்டுல பரப்பி அதுல சூரியன் தானே நீங்க ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்றீங்க. சூர்யாய நமக, என்ன சொல்றதுன்னா சூர்யாய நமக, ஓம் சூர்யாய நமக. இல்ல அப்படின்னா ஓம் சூரியனே நமக, சூரிய தேவாய நமக. நம்மளுக்கு எப்படி வருதோ அந்த சூரியனை மட்டும் சொல்லுங்க. அப்போ அந்த இடத்துல நீங்க என்ன பண்ணணும், அந்த மஞ்சள்ல உங்க கையிலையோ இல்ல ஏதாவது அருகம்புள்ளியோ தர்பப்புள்ளியோ அந்த பரப்புன மஞ்சள் மேல உங்க பேர் எழுதுங்க, உங்க ராசி நட்சத்திரம் எழுதுங்க. என்னுடைய ஜாதகத்தில் இருக்கும் நவகிரக தோஷம் நிவர்த்தி ஆக வேண்டும், மேல மேல எழுதுங்க. அடுத்தது உங்க குலதெய்வத்தை எழுதுங்க. எனக்கும் என் குடும்பத்திற்கும் நல்ல ஆயுள் ஆரோக்கியம் தர வேண்டும், இதை எழுதுங்க. இதை எழுதிட்டு அடுத்தது நீங்க என்ன எழுதணும், முக்கியமான விஷயம், ஓம் சூரிய தேவாய நமக அப்படின்னு ஒரு முறை எழுதிக்கோங்க. எழுதிட்டு அந்த பிள்ளையார பன்னீரால பிடிச்சு சின்ன பிள்ளையார் ஆக்கிக்கோங்க. பன்னீர் போட்டு பிடிச்சி சின்ன பிள்ளையார் ஆக்கிக்கோங்க. ஆக்கிட்டு ஒரு பொட்டு சந்தனம் வச்சு அந்த பிள்ளையார அரச மர இலை மேலதான் வைக்கணும். அரச மர இலைங்கிறது உங்களுக்கு ரொம்ப ஆளுமை திறன் கொண்ட ஒரு இலை. அரச இலை மேல வைக்கும்போது அரசனை போல் நல்ல ஒரு அதிர்ஷ்டமா வாழலாம். அப்ப அந்த அரச இலை மேல நீங்க வச்சு உங்க கையில வச்சுக்கோங்க. கையில வச்சுட்டு இரண்டு கையும் இப்படி வச்சுக்கோங்க. 27 முறை சூரியனை கும்பிடுங்க. 27 முறை நட்சத்திரங்களாக பாவிச்சு 27 முறை சூரிய தேவாய நமக, ஓம் சூரிய தேவாய நமக 27 முறை வச்சு அந்த இலையோடு இருக்கக்கூடிய மஞ்சளை உங்க அலுவலகத்திலயோ உங்க ஆபீஸ்லயோ இல்ல உங்க வீட்லயோ இல்ல சாமி ரூம்ல சமையல் ரூம்ல எங்கனாலும் சரி அங்க நீங்க வச்சிருங்க. வச்சுட்டு அடுத்த நாள் இந்த ஓரை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி, இல்லை இந்த ஓரை ஸ்டார்ட் பண்ணாலும் பரவாயில்ல, இந்த ஓரை ஸ்டார்ட், இந்த பிள்ளையாரை நீங்க வச்சு அடுத்த நாள் இந்த ஓரை, எது திங்கக்கிழமையில வரக்கூடிய ஓரையில இதே கான்செப்ட் தான். நம்ம என்ன செஞ்சிருக்கோமோ அதே தான். இந்த அதையும் என்ன பண்ணணும் அப்படின்னா, இங்க என்ன எழுதணும், ஓம் சந்திராய நமக. ஓம் நம்ம அதே மாதிரி உங்க ராசி நட்சத்திரம் உங்களுடைய குலதெய்வம் எல்லாம் எழுதிட்டு நான் இது என்ன சொன்னோம் அதே பண்ணிட்டு ஓம் சந்திராய நமக. அதே மாதிரி நீங்க மஞ்சள் பிள்ளையார் பிடிக்கணும், பொட்டு சந்தனம் வைக்கணும், அரச மலை இலையில வைக்கணும். அது உங்களுடைய எந்த இடத்துல வேணுமோ அதை வச்சுக்கணும். அப்படி எல்லா ஓரைகளிலும் நீங்க நம்ம சனிக்கிழமை வரைக்கும் எந்த ஓரையோ அத்தனை ஓரைகளையும் செஞ்சு இந்த 7 மஞ்சள் பிள்ளையார வெடிக்காம பார்த்துக்கணும். எடுத்து எடுத்து வச்சு வெடிக்காம பார்த்துக்கணும். ஏன்னா அவங்களுக்கு 2-3 நாள் ஆனோன்னா அந்த பிள்ளையார் வெடிச்சிடும். அது வெடிக்காம நீங்க அதை கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே தண்ணி போட்டு போட்டு நீங்க குடிச்சிட்டு இந்த 7 பிள்ளையாரும் ஒன்னா ஒரு பக்கெட் தண்ணியில கலக்கி, 7 பிள்ளையாரும் ஒன்னா பக்கெட் தண்ணியில கலக்கி உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய செடிகளுக்கு ஊற்றிடுங்க. இப்ப இது வாரத்துக்கு நம்ம வந்து வாரம் ஃபுல்லா இதை செஞ்சிடறோம். அடுத்த வாரம் நீங்க விட்டுருங்க, அதுக்கு அடுத்த வாரம் ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்படி 9 முறை 9 வாரங்கள் செய்தால் உங்க நவகிரக தோஷம், தடைப்பட்ட பிரச்சனைகள், திருமண பிரச்சனை அனைத்தும் உங்களுக்கு தீரும். இப்ப திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்க எந்த வாரமும் மிஸ் பண்ணாம செய்யுங்க, அது உங்களுக்கு இன்னும் அற்புத பலனை கொடுக்கும். இல்ல எனக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்குங்கிறவங்க ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் பண்ணுங்க, இதுவே உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை பண்ணி கொடுக்கும். இந்த ஓரை வரக்கூடிய கான்செப்ட் வித்தியாசமானது. இப்போ நான் சொல்றது பாத்தீங்கன்னா ஒரு புது முறையில் இருக்கக்கூடிய அமைப்பு. அப்ப ஒவ்வொரு ஓரையும் உங்களுக்கு நல்ல அந்த நாள் முழுவதும் நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். ஓகேங்களா? இது புரிஞ்சுதா? இதுல யாராவது கமெண்ட் போட்டிருக்காங்களா சார், இது அவங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு?
கேள்விகள் தான் மேடம். எல்லாருமே வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க.
என்ன ஒரு கேள்வி சொல்லுங்க பார்க்கலாம்.
அவங்க வந்து நார்த் சவுத் ஈஸ்ட்.